வணக்கம். சென்னை சோழிங்கநல்லூரில் உள்ள நீர்வளத்துறைக்கு சொந்தமான 24 ஏக்கர் பரப்பளவு கொண்ட தாங்கல் ஏரியை 30 கோடி லிட்டர் தண்ணீரை சேமிக்கும் வகையில் சீரமைப்பு பணிகள் நடைபெற்று உள்ளது. இதில் நடைபயிற்சி செய்ய 1.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு பாதைகளும், மின்விளக்கு, பூங்கா மற்றும் மரக்கன்றுகள் அமைக்கும் பணியும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் பறவைகள் தங்கி இளைப்பாற இந்த ஏரி பகுதியில் 2 இடங்களில் பறவைகளுக்கான அடர்வனம் அமைக்கும் பணியும் நடைபெற்று வருகிறது. மேலும் மழைக்காலங்களில் ஏரியின் ஒவ்வொரு நீரும் தாங்கல் ஏரிக்கு சென்று அங்கிருந்து ஒக்கியம் பதகு பகுதிக்கு செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. முழுமையாக இப்பணி முடிந்தால் காலை மாலை நடைபயிற்சி செய்பவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி சீசன் காலங்களில் வரும் பறவைகள் இளைப்பாற இந்த அடர்வனம் பயன்படுத்துவதோடு இந்த தாங்கல் ஏரியில் தேக்கி வைக்கப்படும் நீர் கோடை காலங்களில் பொதுமக்களுக்கு பயன்பெறும் வகையில் அமையும் எனவும் தகவல்கள் வெளியாகி உள்ளது.